ஹாய் காய்ஸ், லாஸ்ட் எபிசோடில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ இருக்கார்ல, அவர் பாட்டுக்கு நடந்து வந்துக்கிட்டு இருக்க ஆப்போசிட்டில் அசிஸ்டண்ட்டும் வந்துக்கிட்டு இருக்கான். தெரியாம அவன் பார்த்தீங்கன்னா உங்கள் ஒய்ஃப் எங்கன்னு கேட்டுற அங்கே சொந்தக்காரங்களாம் கீழே தான் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஹீரோயின் வேற சிக்னல் சரியாக கேட்கலன்ட்டு ஹீரோ கால் பண்ணதை கேட்டுக்கிட்டே வந்துட்டு இருக்கா. இவர் கட் பண்ணி கட் பண்ணி விட்டுக்கிட்டு இருக்க இவ பார்த்தீங்கன்னா எங்கே போனாருன்ட்டு பின்னாடியே வந்துக்கிட்டு இருக்கா. கரெக்டாக ஹீரோ வேற ஆப்போசிட்ல இவளை பார்த்துட்டாங்க. அப்படி போ அப்படி போன்ட்டு இவர் சைக்கிளை காட்டிட்டு இருக்கு. இவ்வளோ பார்த்தீங்கன்னா டாட்டா சொல்றாருன்னு காமிச்சிட்டு இருக்கா. அப்புறம் தான் ஹீரோ இந்த பக்கம் கை காமிச்சிட்டு இருக்கா. கார்க்குள்ள இருக்கிறவங்களாம் ஹீரோவை பார்த்துட்டு இருக்காங்க. இவளுக்கு புரிஞ்சிருச்சு போல வந்ததெல்லாம் ரிலேட்டிவ் தான்ட்டு. டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்ல ஏதோ ஒரு சந்துக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறா. அங்க எங்க அவங்கள காணோம் அப்படின்ட்டு இருக்க அவங்க முன்னாடியே போயிட்டாங்க. வாங்க நம்ம போலான்ட்டு ஹீரோ கூட்டிட்டு போயிடுறாங்க. ஆனா சித்தியும் சரி தம்பியும் சரி ரெண்டு பேரும் அவ்வளோக்கெல்லாம் கவனிக்கல. ரெண்டு பேத்துக்கு பார்த்தீங்கன்னா ஹீரோ எப்படியோ போயிட்டான், நம்ம சேர்மேனுக்கு வாங்கி வச்சிருந்த கிஃப்ட்டை பார்த்துருப்பானா என்னன்ட்டு ரெண்டு பேத்துக்கு அந்த கிஃப்ட் மேலதான் கண்ணு. கம்முன்னு நம்ம எப்படியாச்சும் இங்கிருந்து போனா போதும், ஹீரோக்கு தெரியக்கூடாதுன்னு இருக்க அவன்லாம் கண்டுக்க மாட்டாமான் இருக்காங்க. சரி சரி முதல்ல இங்கிருந்து கிளம்பு, அவனோட ஃப்ரெண்ட்ஸ் வேற இங்க இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்கான், எப்படியாச்சும் அவன் கண்ணில் படாம போகணும்னு ரெண்டு பேரும் போயிட்டு இருக்காங்க. ஹீரோயின் வேற போனை கீழே போட்டுட்டா. அதை அப்படியே நைஸா எடுக்கலான்னு வந்துகிட்டு இருக்க ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா கார் கரெக்டாக அவங்கள வந்துடுது. இவளுக்கு ரிங் டோன் வேற அடிச்சிட்டு இருக்க அவங்க கார் நிறுத்திட்டாங்க. ஏதோ ஒரு ஃபோன் கீழே கிடைக்குது, இந்தோ அந்த ஃபோன் தான் இந்த புடி அப்படின்ட்டு அவங்க அம்மா பாத்தீங்கன்னா எடுத்துக்கிட்டு இருக்காங்க. மா உங்களுக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை அப்படின்னு கேட்டுட்டு இருக்க, இருடா மற்றவங்களோட நல்லதெல்லாம் நம்ம பண்ணணும், உனக்கு என்ன தெரியும், பொறுப்பே இல்லாம இருக்கேன்ட்டு அவங்க பாத்தீங்கன்னா ஃபோன் எடுத்து கையில வச்சுட்டு இருக்க ஹீரோயின் அங்கே ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கா. நாயோட ஷெட்டுக்குள்ள போய் யார் அது இன்னும் விசித்திரமா பண்ணிக்கிட்டு இருக்காங்களேன்ட்டு உள்ள போய் பார்த்தா ஹீரோயின். அவ பாத்தீங்கன்னா மூஞ்சியெல்லாம் மூடிட்டா, முடிய வச்சுட்டு ஜாம்பி பிடிச்ச விளையாட்டு. அவ பாத்தீங்கன்னா எந்திரிப்பா பாருங்க, ரிங்கு படத்துல அப்படியே சீனை காப்பி பண்ணி நடிச்ச மாதிரியே இருக்கும். அப்ப வர்றதை பத்தி இவங்கெல்லாம் ஆடி போயிட்டாங்க. இந்த ஃபோன் உங்களுதா அப்படின்னு கேட்டுட்டு இருக்க ஹீரோயின் பாத்தீங்கன்னா ஆமா என்னதான்னு சொல்றா. சீக்கிரமா கொடுத்துட்டு வாமா, அவங்களுக்கு ஏதோ ஆயிடுச்சு போலன்ட்டு பையன் சொல்லிக்கிட்டு இருக்க ஹீரோயின் பாத்தீங்கன்னா ஃபோனை வாங்கணும்னே ஓடிக்கிட்டு இருக்கா. என்னடா இது பொண்ணு பார்க்க நல்லா ட்ரெஸ் பண்ணிருக்கு, பைத்தியமா சுத்திட்டு இருக்குன்ட்டு இருக்க கரெக்டா அந்த ஷெட்டுக்கு பின்னாடி இருந்து நாய் வந்துருச்சு. டேய் நாய் கியூட்டா இருக்கு பாரு, ஆனா உடம்பு ஏதோ சரியில்லாத மாதிரி இருக்கு, வா ஓடலான்னு ரெண்டு பேரும் ஓட நாய் பாத்தீங்கன்னா இவங்களை கடிச்சிட்டு துரத்திட்டு சுத்திட்டு இருக்கு. ஹீரோ பாத்தீங்கன்னா நல்ல வேளை நீ தப்பிச்சிட்ட, இல்லைன்னா நான் இந்நேரம் மாட்டியிருப்பேன் அப்படின்ட்டு நிறைய டைம் நீ அங்க இருக்கும்போது மாட்டியிருப்பேன்னு நினைக்கிறேன், தயவு செஞ்சு அங்கிருந்து கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா கிளம்பிடு, முடிஞ்ச அளவுக்கு அங்க இருக்காதுங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வெளியே இடம் பார்த்துக்கோ, உனக்கு நான் முன்னாடியே சொல்லிட்டேன்ங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்க ஹீரோயினும் அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்ட்டு கட் பண்றா. இருந்தாலும் கட் பண்ணதுக்கப்புறம் ஹீரோயினுக்கு ஹீரோ மேல கடுப்பு தாங்கல, எப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கான் பாரு, இருந்தாலும் என் வாழ்க்கையை காப்பாத்திருக்கான், இவனை நான் கும்பிட்டு தான் ஆகணுங்கிற மாதிரி ஹீரோ மேல கடுப்புல சுத்திட்டு இருக்க இன்னொரு பக்கம் பாட்டி இருக்காங்களா அவங்கள தான் காட்டுறாங்க. உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு சனா இருக்காங்களா அவங்களோட தாத்தா தான் பார்த்தீங்கன்னா வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே ஓகே, ப்ரெஷர் மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்கன்ட்டு இனிமேல் நீங்கள் ஸ்வீட் எல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சனா பாட்டிக்கு அதிகாரம் போட்டுக்கிட்டு இருக்கா. நேற்று சின்ன பொண்ணா சுத்திட்டு இருந்த இன்னைக்கு எனக்கு கண்ட்ரோல் பண்ற அளவுக்கு வந்துட்டியா அப்படின்ட்டு இருக்க அவர் பார்த்தீங்கன்னா சனாக்கு மாப்பிள்ளை பார்க்கணுங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. யாராச்சும் உனக்கு பிடிச்சிருக்கா என்னன்னு இருக்க சனாக்கு பார்த்தீங்கன்னா ஹீரோ மேலதான் ஒரு கண்ணு. அதை பத்தி அவங்க தாத்தா ஓப்பனா சொல்லிட்டு இருக்க எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, என் பையனுக்கு பிடிச்சிருந்தா ஓகே, ஏன் நீ ட்ரை பண்ணக்கூடாதுன்னு பாட்டியே அப்ரூவல் கொடுத்துட்டாங்க. சனாக்குனா சந்தோஷம் தாங்கல. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோவோட ஜூனியர் இருக்கா பாத்தீங்களா, அந்த ஜூன் பொண்ணு பேக்கரிக்குள்ள வந்திருக்கு. ஹீரோ வர்றது தெரிஞ்சோடனே போதும் 4-5 பண்ண வேணும்னே எக்ஸ்ட்ராவா எடுத்துட்டு இப்போ தான் பார்க்குறீங்களா சார், நான் உங்களை பார்க்கவே இல்லை, யதார்த்தமாக பார்க்குறேன், என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்ட்டு யதார்த்தமாக கேட்குறா. ஹீரோ சரி விடுங்க, இதுக்கு நானே பே பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு இருக்க, அடுத்த டைம் நான் ட்ரீட் வைக்கிறேன், ஓகே தானே உங்களுக்குன்ட்டு ஜூன் பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டு இருக்கா. அந்த இடத்துல ஹீரோ பார்த்தீங்கன்னா அவர் தம்பியை பார்த்துட்டாங்க. அவன் எப்படியோ அவமானத்தில் கிளம்பலான்னு பார்க்க ஹீரோ ஒரு நிமிஷம் தனியாக பேசணும்னு கூப்பிட்டாரு. கூப்பிட்ட உடனே என்ன மேட்ரு அப்படின்னு தம்பி எதுவுமே தெரியாத மாதிரி டெய்லியில் செமையாக முடிச்சுட்டு போல கேள்விப்பட்டேன், பக்காவான ஆளியா நீன்ட்டு அப்படியே பெருமை பேசிட்டு இருக்கான். மாற்றி மாற்றி பேசுறதை எப்போ விட போறியோ தெரியல, ஆனால் என்னால் முடிஞ்சது நான் காமிச்சிட்டே பார்த்தியான்ட்டு ஹீரோ போயிட்டு இருக்க. சரி அந்த டீலை எப்படி தான் ஓகே பண்ண, எனக்கு கொஞ்சமாச்சும் க்ளூ கொடுங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஹீரோ அதுவா, அது பெரிய சீக்ரெட் ஆச்சே அப்படின்ட்டு இருக்க, அட எனக்கு கொஞ்சம் சொல்லு, நானும் உன்கிட்ட இருந்து கற்று பண்ணல அப்படின்ட்டு இருக்க. ஹீரோ கிட்ட போய் ஒன்ட்டெல்லாம் சொல்ல முடியாதுங்கிற மாதிரி பல்பு கொடுத்துட்றாங்க. போடா பொறக்கத்தவனே அப்படின்ட்டு இவன் பார்த்தீங்கன்னா ஹீரோவை கத்திக்கிட்டு இருக்க. ஹீரோ எதையுமே காதில் வாங்காம போயிட்டு இருக்காங்க. ஹீரோவோட அங்கிள் கிட்ட அந்த அசிஸ்டன்ட் ஒருத்தர் ரிப்போர்ட் எடுத்துட்டு வந்திருக்கா. என்னப்பா மேட்டர்ன்ட்டு இருக்க, நம்ம இந்த மாதிரி பெரிய அமெரிக்கன் கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணலான்ட்டு இருந்தோம்ல, இப்போதான் அந்த கம்பெனியை பற்றி பல மோசடி தெரிஞ்சிருக்கு அப்படின்ட்டு அவன் ரிப்போர்ட்டை காட்டுறான் பாருங்க. அது பார்த்தீங்கன்னா பல பில்லியன் டாலர்ஸ், பட் அந்த கம்பெனி ஒரு ஃப்ராடு கம்பெனி, நம்ம போட்ட பணம் எல்லாமே போயிடுச்சு, இதை பற்றி நான் யாருக்குமே தெரியாது, உங்ககிட்ட தான் சொல்லியிருக்கேன் அப்படின்ட்டு இருக்கும்போது அவன் பார்த்தீங்கன்னா சேர்வுமனுக்கு கூட சொல்ல வேண்டாம்னு சொல்லிடுறான். இன்னொரு பக்கம் ஹீரோயின் பார்த்தீங்கன்னா வீடு இது இல்லை, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாம பைத்தியம் பிடிச்ச மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா அவளுக்கு ஒரு சின்ன ஐடியா ஞாபகம் வருது. நம்ம ஹீரோயினோட ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா இந்த ஊரில் இருக்கா, சரி அவகிட்ட கேட்டு பார்க்கலான்னு கால் பண்ணாதான் தெரியுது அவளோட ஃப்ரெண்டு ஆர்மியில் இருக்கா அப்படின்ட்டு. நான் இப்போ மிலிட்ரியில் இருந்துட்டேன், வீட்டையே நான் காலி பண்ணிட்டேன், காசு வேணும்ல, அதனால தான் நான் வேணா எதனா ஹெல்ப் பண்ணிட்டான் இருக்கேன், அதெல்லாம் வேணாம் வேணாம் வீடு நான் பார்த்துக்கிறேன்ட்டு ஹீரோயின் பார்த்தீங்கன்னா அப்படியே வச்சிடறா. இப்போ வேணா சொல்லு நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்ட்டு அவ ஃப்ரெண்டு கேட்குறா. அதெல்லாம் இல்லை, நான் சும்மா ஒரு பேச்சுக்கு தான் கேட்டேன், நீ ஃப்ரீயாக விடு நான் பார்த்துக்கிறேன்ட்டு ஹீரோயின் ஃபோனை கட் பண்ணிடுறா. பட் இப்போதைக்கு இவளுக்கு போறதுக்கு வீடுன்ட்டு இடம்ன்ட்டு ஒன்றுமே இல்லை, என்னடா பண்ணுறது, பேசாமல் என்னடா பண்ணுறதுன்ட்டு இவன் முழிச்சிட்டு இருக்கும்போது ஆப்போசிட்ல ஒரு எதிர்த்த யதார்த்தமாக பார்க்குறா. பார்த்தா தான் தெரியுது அது ஹோட்டல் அப்படின்ட்டு. சின்ன டெபாசிட்ல பார்த்தீங்கன்னா 3 மாதம் கூட பெருசாக இல்லாமல் இருந்துக்கலாங்கிற மாதிரி இருக்க இவளுக்கு இப்போதைக்கு இதுதான் கரெக்டுன்னு தோணுது. அவளும் பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்துட்டா. பட் ஹோட்டலே பார்த்தீங்கன்னா மோட்டல் நல்லா அழகாக சூப்பராக இருட்டாக இருக்குது. இவளுக்கு பார்க்கும்போதே பயமாக தான் இருக்குது. அவன் வேற ஓனர் குறுகுறுன்ட்டு பார்த்துக்கிட்டு இருக்க, வேற வழி இல்லையே. உள்ளே போனால் கஸ்டமர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தின்னு போடுற மாதிரி பார்த்துட்டு போகிறாங்க. ஐயோ தப்பான இடத்துக்கு வந்து மாட்டிட்ட போல வேண்டி இவ்வளோ பார்த்தீங்கன்னா டோரை பயந்துக்கிட்டே குடுகுடுன்னு ஓப்பன் பண்ணி உள்ளே போறா. உள்ளே போனால் ரூமே அழுக்காக தான் இருக்குது. பெட்டு கூட பார்த்தீங்கன்னா புதுசுன்னு போட்டிருக்கு, பட் எல்லாம் பழைய பெட்டு தான். இவளுக்கு தெரிஞ்சிருது. பட் வேற வழி இல்லையேன்னு காலையில் அப்படியே நல்லா தூங்கி எந்திருக்கிறா. முழிச்சு பார்த்தா மணி 9 ஆச்சு, ஆஃபீஸ்க்கு டைம் ஆகணுமே. இவ பார்த்தீங்கன்னா கடகடன்ட்டு ஏதோ பறக்க பறக்க ரெடி ஆயிட்டு இருக்கா. எப்படியோ எல்லாத்தையும் எடுத்துட்டு நம்ம ஹீரோயின் எங்கே போறா அப்படின்னா ஷுவை மறந்துட்டு போயிடுறா. கடைசியில் அப்படியே வந்து ஷுவை எடுத்துட்டு பொருளெல்லாம் எடுத்துட்டு டாக்டர் தான் மீட் பண்ண போயிருக்கா. ஆக்சுவலாக ஏதோ ஒரு புது ப்ராடக்ட் சேல் பண்ணுற டிசைனு சார், அதனால தான் கேட்க வந்திருக்கேன் அப்படின்ட்டு டாக்டர் கிட்ட அந்த டிசைனை காட்டிக்கிட்டு இருக்கா. டாக்டரும் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஓகே, பட் எனக்கு பிடிக்கலங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அடுத்து அங்கே வரும்போது தான் தெரியுது அங்கே சனா இருக்கா அப்படின்ட்டு. பார்த்த உடனே ஹீரோயினுக்கு பார்த்தீங்கன்னா காஃபி எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்குறா. என்னோட ஃப்ரெண்டோட கிளினிக் தான் இது, அதனால தான் சும்மா பார்த்துட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்ட்டு சனா சொல்லிட்டு இருக்கா. ஹீரோயின் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கா. எப்படி உங்களுக்கு எல்லாம் ஓகே தானே இருக்கா? இப்போ எல்லாம் பிரச்சனை இல்லைங்க அப்படின்ட்டு இருக்காங்க. ஹீரோ எப்படி நீங்கள் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மீட் பண்ணீங்க, அவருக்கும் உங்களுக்கு எப்படி பழக்கம் ஏற்பட்டுச்சுன்னு கேட்டுட்டு இருக்க. அது ஒன்றும் இல்லை, ஃபர்ஸ்ட் என்ன காரில் இடிச்சிட்டாரு அவ்வளோதான், மற்றபடி நாங்கள் அவ்வளோ க்ளோஸ் எல்லாம் இல்லை, பட் நான் ரொம்ப மோசம் பண்ணிட்டேன் அதனால தான் எல்லாமே இருக்க. ஹீரோ உங்களை பற்றி நிறையா சொன்னார், இப்போவுமே நீங்கள் ரொம்ப காண்டாக்டில் தான் இருப்பீங்க போல, அவர் கூட வேற என்னென்னமோ பேசிட்டு இருந்தாருங்கிற மாதிரி இருக்க.
இவ என்னடா பேசிட்டு இருப்பாங்கிற மாதிரி ஒரு மாதிரி ஆயிடுது. நானும் அவரும் ரொம்ப க்ளோஸ், என்கிட்ட அவர் எதுவுமே மறைக்க மாட்டார்னு இவ வெக்கப்பட்டுட்டே சொல்லிட்டு இருக்க, அதை விட்டு நான் என்னடி பண்ண போறேங்கிற மாதிரி இவ மூஞ்சி ஆயிடுது. சரி அப்படி என்ன சொன்னாரு அப்படின்ட்டு இவ சிரிச்சுக்கிட்டே கேட்கும்போது தான் நீங்க ஏதோ ஹஸ்பண்டா இருக்கணும் கல்யாணம்லாம் பண்ணிக்கணும்னு கேட்டிங்களாமாங்கிற மாதிரி சொல்லிடுறா. என்ன ஒரு பைத்தியக்காரன் இதெல்லாமா போய் சொல்லி வைப்பான் உளறி வைப்பான் அப்படின்ட்டு ஹீரோயின் பார்த்தீங்கன்னா வெளியே வரும்போது அவனை பற்றி கழுவி கழுவி ஊற்றிட்டு மீட்டிங்கை போய் அட்டன் பண்ணுறா. ஹீரோவை பார்க்கும்போதெல்லாம் முறைச்சிக்கிட்டே தான் இருக்கா. பட் இவ டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக யூனிக்காக இருக்குது. அந்த மீட்டிங்கில் எல்லாருமே இம்ப்ரெஸ் ஆயிடுறாங்க. பக்காவாக இருந்துச்சு எல்லாமே சூப்பர்னு ஹீரோ சக்ஸஸ் போல காட்டிட்டு இருக்க அப்படியே இவங்க டீமுக்கே ஒரே பரபரன்னு ஆயிடுச்சு. ஹீரோ வெளியே போனதுக்கப்புறம் அந்த டீமில் ஒரு மேனேஜர் இருப்பா பார்த்தீங்களா, அவ இன்னைக்கு என்ன டீம் அவுட் போகலாமாங்கிற மாதிரி ஹீரோயின்ட்ட கேட்குறா. ஹீரோயின் எப்படி டிக்ளைன் பண்ண முடியும்ட்டு அக்செப்ட் பண்ணிடுறா. அங்கே போனால் ஒரே பார்ட்டியாக தான் இருக்குது. எல்லாரும் சந்தோஷமாக பீரு அது இதுன்னு குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. சே ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கீங்க சாப்பிடுங்க அப்படின்ட்டு ஜூனெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹீரோவை பார்த்து பார்த்து கவனிச்சுக்கிட்டு இருக்கா. உங்களுக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கா அப்படின்னு கேட்க ஹீரோ பார்த்தீங்கன்னா இல்லை அப்படின்ட்டுறாங்க. நீங்கள் கல்யாணமே பண்ண மாட்டீங்களான்னு இருக்க, அப்படியெல்லாம் இல்லை ஆனால் பண்ணாமையும் இருக்கலாம் இல்லைங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. நம்மள மாதிரி அழகான பசங்களாம் சிங்கிளாக இருக்கிறது தான் நல்லதுன்ட்டு அவன் பேசிக்கிட்டு இருக்க ஹீரோக்கு சிரிப்பு தாங்கல. அதை விட நிஜமாலுமே நீங்கள் சிங்கிள் தானா அப்படின்ட்டு ஜூனெல்லாம் பார்த்தீங்கன்னா விழுந்து விழுந்து ஷாக் ஆகிட்டு இருக்கா. ஆமாம் அப்படின்ட்டு அதுக்கப்புறம் தான் சொல்கிறாங்க இந்த மாதிரி பியூட்டி பேலஸ்ன்ட்டு ஒன்று நடக்குது, அங்கே நியூ மேரிட் கப்புலர்ஸ் தான் வீடெல்லாம் கொடுப்பாங்களாமா, நம்ம கூட இந்நேரம் கல்யாணம் பண்ணியிருந்தா ஒரு ஃபார்மை ஃபில் பண்ணியிருக்கலாம், லக்கில் அடிச்சிருந்தாலும் அடிச்சிருக்குங்கிற மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம் இப்போ அந்த வின்னர் கூட அனௌன்ஸ் பண்ணிட்டாங்களாமா கேள்விப்பட்டேன். டக்குன்னு வின்னர் பேர் எடுத்துடுறாங்க. அங்கே ஹீரோக்கெல்லாம் பக்கு பக்குன்னு ஆயிடுது. டக்குன்ட்டு அவர் மெனுவை கட்டி இதில் நம்ம எல்லா சூப்பையும் ஆர்டர் பண்ண என்னங்கிற மாதிரி அப்படியே பேச்ச மாற்றி விட்டுறாங்க. அது முடிஞ்சு எப்படியோ அவங்க கஷ்டப்பட்டு அடுத்துனா அடுத்து பார்த்தீங்கன்னா ஜூன் நான் வேணா நெட்டில் சர்ச் பண்ணுறேன் இருக்கா. ஹீரோயின் அது எதுக்கு இதுக்கு இப்போ நம்ம ட்ரிங்க்ஸ் பண்ணலாம் வாங்க அப்படின்ட்டு அவள் பார்த்தீங்கன்னா சுழட்டி எல்லாம் விட்டு ட்ரிங்க்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்க பக்கத்தில் இருக்கவன் பார்த்தீங்கன்னா அப்போ ஃபோன் எடுத்து இருங்க நான் சர்ச் பண்ணுறேன்னு தேடிக்கிட்டு இருக்கான். ஹீரோக்கு பார்த்தீங்கன்னா இந்த மூஞ்சி எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கேன்ட்டு அவன் ஃபோட்டோ வேற பார்த்துற ஒரு பீஃபையும் வெத்தலையும் சேர்த்து அப்படியே வாய்க்குள்ள அமுச்சு விட்டுறாங்க. தோ இந்த டேஸ்ட் எவ்வளோ கேவலமாக இருக்கும், தோ சுட சுட இருக்கா, சரி வாங்க டக்கு டக்குன்னு நம்ம கூல் பண்ணலாம் பீர் குடிக்கலாம் அப்படின்ட்டு ஹீரோயின் பார்த்தீங்கன்னா அப்படியே பேச்சை மாற்றி விட்டுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் மலுப்பு மலுப்புன்னு மலுப்பிட்டு இருக்கும்போது ஹீரோயின் பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஓவர்லோட் ஆயிடுது. வாஷ்ரூமில் நிற்க கூட முடியாமல் அவள் பார்த்தீங்கன்னா திணறிட்டு நின்றுட்டு இருக்கா. அப்போ தான் அந்த சீஃப் ஹெட் இருக்கால அவள் வந்துட்டு இருக்கா. இன்னைக்கு சூப்பராக பண்ணீங்க டிஃபம்ல அப்படின்ட்டு நீங்களே இன்னைக்கு பில் பே பண்ணிட்டா என்ன, ஹீரோ புதுசுல அதனால நீங்கள் பே பண்ணிடுங்கன்ட்டு காட்டிடுறா. ஹீரோயினுக்கு மொத்த பில்லும் அவ தலையில விழுந்துருங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அவட்ட சுத்தமாக காசு இல்லை. கார்டு போட்டால் எல்லா காலுமே டிக்ளைன் டிக்ளைன் வந்துட்டு இருக்கு. பாவம் ஹீரோயின்கே பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு வழியே இல்லாமல் நின்றுக்கிட்டு இருக்கான். அடுத்த கார்டு எடுக்கலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது கரெக்டாக பில்லை வந்து ஹீரோவே வந்து பே பண்ணிடலாம். ஹீரோயின் என்ன அப்படின்ட்டு ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருக்க, பரவாயில்ல என்னோட கம்பெனி சார்பாக நான் தானே பே பண்ணணும், நீங்கள் எப்படி பண்ண முடியுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்குள்ளே ஹெட்டு பார்த்தீங்கன்னா ஏன் அவங்க பே பண்ணட்டுமே அதனால என்னங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்க ஹீரோ அதெல்லாம் பரவாயில்ல அப்படின்ட்டு வீட்டுக்கு கிளம்புறேன்ட்டு போகிறாங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா ஹீரோ கார்டு கொடுத்தங்காட்டி நம்ம இன்னைக்கு கரோக்கிக்கு போகிறோம் எல்லாம் என்ஜாய் பண்ணுறோன்ட்டு சுற்றுறதுலேயே இருக்காங்க. ஹீரோயினையும் கூட்டிகிட்டு தான் போவான்ட்டு அவ பார்த்தீங்கன்னா உடம்பு பிடிச்சிட்டு இருக்க ஹீரோ பார்த்தீங்கன்னா இல்லை இவங்க ரொம்ப குடிச்சிருக்காங்க வாங்க போகலான்ட்டு ஹீரோயின்ட்டு கூப்பிடுறா. ஹீரோயின் பார்த்தீங்கன்னா நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு ஹீரோ பின்னாடியே போயிடுறா. ஆனால் அந்த ஹெட்டுக்கு அந்த கரோக்கி பில்லையோ ஹீரோயின் மேலே போகணுன்னு தான் நினச்சிட்டு இருப்பா. ஹீரோ எப்படியோ காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்துட்டாரு. இவ உள்ள உட்காந்துட்டு நானும் கரோக்கி போகணும்னு ஆசைப்பட்டேன் ஆனால் என்னால் போக முடியல, எனக்கு எல்லாமே பிளர்ராக இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரியலன்ட்டு ஹீரோயின் பார்த்தீங்கன்னா உளறிக்கிட்டு இருக்க ஹீரோ பார்த்தீங்கன்னா சரி கொஞ்சம் அப்படியே பார்த்து வழியை மட்டும் சொல்லு தாயே, நான் உன்னை வீட்டில் அழகாக கொண்டு போய் விட்டுறேன் அப்படின்னு இருக்கா. ஹீரோயின் பார்த்தீங்கன்னா தூங்கிக்கிட்டே அப்படியே அங்கே போங்க இங்கே போங்கன்ட்டு ஹீரோவை அலைய விடாமல் அழகாக ரூட்டாக வழி சொல்லிட்டு இருக்க அது பார்த்தீங்கன்னா ஒரு மோட்டலில் வந்து நின்றுட்டுருக்கு. ஹீரோ இதுலையா நீ தங்கியிருக்க அப்படின்ட்டு அதை பார்த்த உடனே ஷாக் ஆயிடுறாங்க. ஏன்னா வெளித்தோற்றமே அருமையாக இருக்குது. ஹீரோயினை தூக்க முடியாமல் 5வது மாடி வரைக்கும் தூக்கிட்டு பாவ மனசை வந்துட்டாரு. வந்த உடனே சரி அங்கே போய் கதவை தட்டினா கதவை தட்டிக்கிட்டு இருக்கா. அப்புறம் தான் இவளுக்கு ஞாபகம் வருது கீயை கொண்டு வரல அப்படின்ட்டு. மறுபடியும் நான் காரில் வச்சுட்டேன்னு நினைக்கிறேன் அப்படின்ட்டு இவ பேசிக்கிட்டு இருக்க. 5வது மாடி ஏறி இறங்கணுமே அப்படின்ட்டு இருக்கா. இருங்க இருங்க நான் பவுச்சில் பார்க்குறேன்ட்டு ஹீரோயின் பார்த்தீங்கன்னா பவுச்சில் தேடிட்டு இருக்கா. அதுலேயும் இல்லை. ஹீரோ மறுபடியும் நான் இறங்கணுமேன்ட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்க. நீங்கள் கவலைப்படாதீங்க நானே போகிறேன் சார் அப்படின்ட்டு இவ பார்த்தீங்கன்னா குடிச்சிட்டு தள்ளாடிக்கிட்டு இருக்கா. அட வேணாம் வேண்டான் இருந்தாலும் இல்லை இல்லை நான் போகிறேன் இருங்க இருங்க அப்படின்ட்டு ஹீரோயின் பார்த்தீங்கன்னா கடைசியில் விழுந்துடுறா. சார் எனக்காக அந்த கீயை மட்டும் வாங்கிட்டு வாங்கலேன்ட்டு இவ தரையிலேயே படுத்து அப்படியே தூங்கிட்டு இருக்க. ஹீரோ இல்லை என் நேரண்டாங்கிற மாதிரி போகிறாங்க. எப்படியோ அவங்க ஓனர் இருக்கார்ல அவரை கூப்பிட்டு கதவை ஓப்பன் பண்ணி விட்டுறாங்க. ஹீரோயின் பார்த்தீங்கன்னா நல்ல மப்பு, நடக்க கூட முடியுமான்னு தெரியல. இவர் தான் பார்த்தீங்கன்னா உள்ளே கொண்டு போய் விடுறாரு. வீடே அப்படியே கருக்குமுன்னு இருக்க லைட்டை போட்டு நம்ம ஹீரோயினா பெட் மேலே தள்ளி விட்டுறாங்க. அவள் நல்லா தூங்கிட்டு இருக்கா. பட் லிப்ஸ்டிக் கொடுக்கலான்ட்டு ஓனர் நின்றுட்டு இருக்காரு. பட் நிற்கிறவரோட பார்வையை பார்த்தீங்கன்னா சரியில்லை, குறுகுறுன்னு பார்த்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. ஹீரோ உடனே டக்குன்னு டவுட் வந்துருச்சு. வேற எதுனா சொல்லணுமா என்னன்னு இருக்கா. அவரும் இல்லை அப்படின்ட்டு இருக்காரு. அப்புறம் என்ன கிளம்புங்கிற மாதிரி ஹீரோ மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லி தாட்டி விட்டுறாங்க. அவன் வெளியே போகிறப்ப பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே போறீங்களா என்னன்ட்டு ஹீரோ வெளியே போகும்போது விசாரிச்சுக்கிட்டு இருக்கான். ஹீரோக்கு இன்னுமே டவுட் வந்துருச்சு. ஏன்னா இவர் போய் பார்க்குறாங்க, அவன் ஹீரோ போகிறதையும் ஊத்து ஊத்து பார்த்துட்டு இருக்கான். என்னமோ சரியில்லைங்கிற மாதிரி மட்டும் எனக்கு தோணுது, பார்த்து போயிட்டு வாங்க சார்ன்ட்டு அப்படின்ட்டு இருக்க. ஹீரோயின் பார்த்தீங்கன்னா நைட்டு முழிச்சிருக்கா. அப்போதான் அவளுக்கு ஹீல்ஸ் எல்லாம் போட்டு வாட்டர் பாட்டில் ஓப்பன் பண்ணிக்கிட்டு இருக்கா. ஹீரோ பார்த்தீங்கன்னா கீழே வந்ததுக்கப்புறம் தான் ஞாபகம் வருது இவரோட கார் கீயை மேலே விட்டுட்டார் அப்படின்ட்டு. அங்கே ஹீரோயினை விட போனோமே அப்போதான் கீழே தவறுதெல்லாம் விழுந்திருக்கும். அவளுக்கு கால் கீதை போட்டு பார்க்கலான்னு கால் போடுறாங்க. ஹீரோயினும் எடுத்து பேசுகிறா. பட் 5 நிமிஷம் கூட இல்லை ஆ அப்படின்ட்டு அவள் கத்திக்கிட்டு இருக்கா. இவருக்குன்னா பயமாயிடுச்சு. ஏன்னா அந்த ஓனரோட பார்வை அவன் நடவடிக்கைன்ட்டு எதுவே சரியில்லையே அப்படின்ட்டு. அவன் தான் எதனா பண்ணியிருப்பானா வீட்டில் அவள் தனியாக இருக்கும்போது அவன் கிட்ட காட்கி கூட இருக்கே அப்படின்ட்டு இவர் பார்த்தீங்கன்னா பதறி அடிச்சுட்டு மேலே ஓடிக்கிட்டு இருக்காரு. அங்கே போய் பார்த்தா கதவு ஓப்பன் ஆயிருக்கு. ஓடி போயிட்டு இருக்கு. அவன் பார்த்தீங்கன்னா ஹீரோயினோட காலை பிடிச்சிட்டு இருக்கான். இவர் போய் ஒரே அடியா அடிப்பாரு பாருங்க. ஹீரோயின் எதுக்கு அடிச்சிங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கா. அப்புறம் தான் ஒரு மேட்ரு சொல்லிக்கிட்டு இருக்கா. என்னாச்சு அப்படின்ட்டு இருக்கும்போது தான் ஹீரோயின் பார்த்தீங்கன்னா நைட் எந்திரிச்சிருப்பாள். அப்போ பசி ஜாஸ்தியாக இருக்கும், நூடுல்ஸ் சாப்பிட்லான்ட்டு சாப்பிட்ருப்பா. அப்போ தண்ணி பார்த்தீங்கன்னா தெரியாமல் காலில் கொட்டியிருக்கும். அதுக்கப்புறம் தான் இவளுக்கு காலே ஒரு மாதிரி ஆயிருக்கும். அதுக்கு ஹெல்ப் தான் பண்ண வந்தாருன்ட்டு அவ சொல்லிக்கிட்டு இருக்க. அந்த ஆள் வீட்டை காலி பண்ணுமான்னு சொல்லிட்டான். ஹீரோயினோட அட்வான்ஸ் பேமெண்ட்லாம் இந்த மூக்கில் அடிப்பட்டதுக்கும் சேர்த்து கழிச்சிட்டு தான் கொடுக்குறேன் புரியுதா அப்படின்ட்டு அவன் திட்டிக்கிட்டு இருக்கான். ஹீரோயினா விழுந்து விழுந்து சாரி சொல்லிக்கிட்டு இருக்கான். முதல்ல சாரி சொல்றது விட்டுட்டு இடத்த காலி பண்ணுங்கன்ட்டு அவனும் துரத்தி விட்டுட்டான். ஹீரோயினுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இருந்த ஒரே இடம் ஹோட்டல் தான், அதுவும் போயிடுச்சுன்ட்டு அவ ரோட்டில் தனியாக நடந்து வந்துட்டு இருக்கா. ஹீரோ சாரி கேட்க எதுக்கு தேவையில்லாமல் பண்ணீங்க, நாங்கள் ஹோட்டலில் பில்லு ஜாஸ்தி ஆகிடும்னு சாப்பிட கூட இல்லை, அதனால நான் நூடுல்ஸ் சாப்பிட்டேன், உங்களுக்கு எதுக்கு தேவையில்லாத வேலைங்கிற மாதிரி திட்டிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் தான் அவளுக்கே புரியுது ஹீரோவை திட்டினா மட்டும் என்ன ஆயிடும்ட்டு. என்னை மன்னிச்சிருங்க, எல்லாமே என்னோட கஷ்டம் தான், அதனால தான் நான் இப்படி நடந்துட்டு இருக்கேன்ட்டு இருக்க. அவளுக்கு எங்கே நடக்கும்னு கூட தெரியல, என்னோட விதி இப்படியே இருக்குன்ட்டு அவள் பார்த்தீங்கன்னா நடக்கவே முடியாமல் நடந்துட்டு இருக்க. ஹீரோ பார்க்குறாங்க இவ எவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கான்ட்டு. ஒரு பார்க் மாதிரி இருக்கு. அங்கே ஹீரோயின் உட்கார வச்சுட்டு காலைல இவர் மருந்து போட்டு விட்டுருக்காரு. ஹீரோயினும் பார்த்தீங்கன்னா ரொம்ப thanks, இப்போ நான் எங்கே தங்குவேன் தான் எனக்கு தெரியலன்ட்டு இருக்க. எதனா ரிலேட்டிவ்க்கு இது யாராச்சும் இருக்காங்களாங்கிற மாதிரி ஹீரோயின்ட்ட கேட்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் இந்த ஊரில் யாருமே இல்லை, நான் இப்போ என்ன பண்ணுவேன்னு தெரியல, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் எதுவும் நினச்சிட்டு இருக்காதீங்கிற மாதிரி. ஒரு நைட்டு தானே ஏதாச்சும் சாசேஸ் இல்லை எல்லாரும் எங்கேயாச்சும் தங்கிக்கிறேன்ட்டு இருக்க. ஹீரோ பார்த்தீங்கன்னா லக்கேஜ் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. என்னை ஃபாலோ பண்ணுவான்ட்டு அவர் பார்த்தீங்கன்னா காரில் எங்கேயோ கூட்டிகிட்டு வந்திருக்காங்க.
எங்கடா அப்படின்னா நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா லாட்ரி ஒன்று வின் பண்ணியிருப்பாள் அந்த பியூட்டி பேலஸ் அங்கே தான். நீ எங்கே வேணாலும் பண்ணு, ஆனால் எப்படியாச்சும் அந்த அசிஸ்டண்ட்டை மட்டும் பாட்டாமல் இருந்துக்கோ, ஜாக்கிரதையாக இரு, புரியுதா, லைட்டெல்லாம் எதுவும் போடுறாதுன்ட்டு ஹீரோயினை அப்படியே பத்திரமா வழி அனுப்பி வச்சுட்டு இருக்க. இன்னொரு பக்கம் அந்த மேனேஜர் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் வந்து நம்ம அங்கிளை பார்க்க வந்திருக்கான். அவர் என்ன சீக்கிரமாக கிளம்பிட்டீங்க போல, ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு நான் கூட ரொம்ப டயர்டாயிட்டேன், இந்தாங்க தேவைன்னா அந்த ஜூஸ் எடுத்துக்கங்கிற மாதிரி அவர்கிட்ட ஒரு ஜூஸ் கொடுக்குறான். சரி நான் கிளம்புற சார்ன்ட்டு அவரும் பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்காரு இந்த மேனேஜர். ஆனால் மேனேஜர் லிஃப்ட்டுக்குள்ளே போனதுக்கப்புறம் இவனோட மூஞ்சியும் ஒரு மாறி மாறிடுது. அவரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப டயர்டாக இருக்கங்காட்டி காருக்குள்ளே போயிட்டு இவன் குடிச்சிருப்பான் பார்த்தீங்களா ஜூஸு, அதை குடிச்சிட்டு தான் வண்டி எடுக்கிறாரு. ரொம்ப டயர்டாக இருக்கிறது அரை பாட்டிலுங்கிறது ஃபுல் பாட்டில் குடிச்சிடுறாரு. பட் குடிச்சவர் காரை விட்டுட்டு போயிட்டு இருக்கு. அவரால் தூக்கத்தையும் கண்ட்ரோல் பண்ணிடல. அப்படியே இவர் தூங்கி தூங்கி நடு ரோட்டில் போய் விழுந்துக்கிட்டு இருக்க. ஆப்போசிட்டில் கரெக்டாக ஒரு லாரி வருது. லாரி வருது சும்மா விடலை, அப்படியே ஒரு ஸ்பாட் அவுட் ஆன மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. என்னடா இது சாஃப்ட் அங்கிளுக்கு இப்படி ஒரு கொடூர முறமான்ட்டு நம்ம ஆச்சரியப்பட்டு விழுந்துட்டு இருக்கன்ட்டு அதோடு இந்த எபிசோட் முடிக்கிறாங்க. எப்படி கைஸ், நெக்ஸ்ட் எபிசோட்ல தான் ஹீரோ இவன் எப்படிலாம் பண்ணுறான், ஹீரோ இவன்ட்டு இருந்தாலும் எப்படி தப்பிச்சாரு, பத்தாதுக்கு ஹீரோயினோட ப்ராப்ளம் ஹீரோவோட ப்ராப்ளம்லாம் எப்படி ஆச்சு, என்ன குளறுபடி ஆச்சுன்ட்டு அடுத்த எபிசோட்ல காமெடியாக சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் பார்க்கணுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர்லாம் பண்ணிருங்க. அடுத்து ஒரு சூப்பரான எபிசோட்ல மீட் பண்ணலாம். Bye sweeties. மறக்காம இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணிட்டு போங்க.